இந்த மாதிரி பொரிச்ச குழம்பு செஞ்சு சாதத்தில் ஊற்றி அது கொஞ்சமாக முருங்கைக்கீரை பொரியல் வச்சுருக்கேங்க. ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் பொரிச்ச குழம்பு வந்து வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu செ சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு கிராமத்து ஸ்டைலில் பொரிச்ச குழம்பு தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பாத்திரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பூண்டு பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த பொரிச்ச குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே ஃபஸ்ட்டு வந்து இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காவும் நல்லா வதக்கிக்கிறணுங்க. இந்த பொரிச்ச குழம்புக்கு வந்து புளி மாத்திரம் ஊற்றக்கூடாதுங்க. கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வந்து தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. அரைச்சிக்கிறேன் தேங்காவை. பாருங்கள், முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா பாருங்கள் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சுங்க. வதக்கின பின்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. பிளேட் போட்டு மூடிலாம் நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறம் வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து ஊற்றிக்கலாங்க. குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அருமையான டேஸ்டியான கிராமத்து ஸ்டைலில் பொரிச்ச பொரிச்ச குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.